அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் இப்பொழுது எழுத்தாளர் பா.ஜெயப்பிரகாசம் அவர்கள் எழுதிய அம்பலகாரர் வீடு என்ற சிறுகதையை இப்பொழுது வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். அம்பலகாரர் வீடு சிறுகதை. நிசப்தங்கள் பூத்துள்ள முன்னிரவில் அவன் அந்த ஊர் போய் சேர்ந்தான். அதன் எல்லையை மிதித்தபோது உலகம் எல்லாவித அழகுகளோடும் பூத்திருப்பதாய் அவனுக்கு தோன்றியது. அக்னி சட்டியை எடுத்து மூட்டினான். அதில் புதிது புதிதாக பூப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டே தொடரும் குழந்தைகளை அங்கு காணோம். ஊர் அடங்கி முதல் தூக்கம் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என நினைத்தான். இடது கையில் உடுக்கை பிடித்து முழங்கினான். இரவின் நிசப்த குளத்தில் கல்லெறிந்தது போல் அவனது உடுக்கையில் ஓங்கார ஒலி எழும்பியது. அவன் எண்ணங்களின் பாஷையை அந்த உடுக்கை மொழிபெயர்த்து தந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அருள் பொங்கியது. பனிக்காற்றின் கொடி போல் உடல் நடுங்க அருள் பெருகி துள்ளி ஆடினான். ஒய் என்று ஓங்கார கூச்சலிட்டான். பழம் பேரரசின் கோட்டைச் சுவர்கள் போல் மண் சுவர் எழுப்பப்பட்ட அந்த வீட்டின் முன் போய் நின்றான். தெற்கு சுவர்கள் இடிந்து கசிந்து போய் ஒரு பெரிய சரித்திரத்தின் கடைசி பகுதி போல் அந்த வீடும் தோற்றமும் நின்று கொண்டிருந்தது. பழக்கத்தால் இருளை ஊதிவிட்டு அவன் ஆவல் பொங்கும் கண்களோடு கூர்மையாக நோக்கினான். மேல வீடு. வீட்டின் உள்ளே வாழ்ந்த அம்பலகாரர் ஊர்க்காரர்களின் இதயங்களின் பொன் ரேகைகளால் தனக்கு ஒரு கூடு கட்டியிருந்தார். தனி கௌரவங்கள் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தன. அவர் நடந்து செல்கையில் மாட்டுப்பாதையில் எதிரே வரும் வண்டிக்காரன் கீழிறங்கி இரு கைகளையும் குவித்து அம்பலகாரருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு ஏறி போவதை சாமி கொண்டாடி பார்த்திருக்கிறான். மேல வீட்டு அம்பலகாரர் இறந்தபோது பண்டிதர்கள் பாராயணம் செய்து கொண்டு வர, பக்தி பாடல்கள் பெருகி ஒலிக்க கண்கலங்கி ஊர் நடந்து வர சவ ஊர்வலம் நடந்ததை அவன் பார்த்திருக்கிறான். அவருடைய சாவுக்கு பின் சாமி கொண்டாடி அந்த ஊரை மிதிக்கவில்லை. 5 வருடங்கள் நீண்ட காசி யாத்திரையில் கழித்தான். திரும்பி வந்த பின் அறிவுபூர்வமாக அவன் நிறைந்திருந்தான். அவனுக்கு சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தன. இனியொரு வாசலில் போய் பிச்சை பாத்திரம் ஏந்தக்கூடாது என்று கூட அவன் முடிவெடுத்தான். ஆனால் ஊர்க்களங்களில் மல்லிக்காய் அடிப்பு நடக்கும் கோடையில் நட்சத்திரம் சிரிக்கும் ஒரு இரவில் பழையபடி அவன் அக்னி சட்டி ஏந்தி கொண்டான். ஊர் ஊராக போய்க் கொண்டிருந்தான். 5 வருடங்களுடைய மரணத்தின் பின் இந்த ஊருக்கு வந்ததால் இந்த ஊரின் நிகழ்காலங்கள் அவனுக்கு மறைந்து போயிருந்தன. மேல வீட்டின் வாசலில் நின்று அவன் பெருமையோடு கதவுகளை தொட்டு பார்த்தான். கதவுகள் இல்லை. பதிலாக பருத்திமார் படலை வைத்து மூடப்பட்டிருந்தது. இந்த பூமியின் எல்லா குடிமகனையும் வாட்டும் ஒரு கொடும் யானையின் கோடுகள் தாக்கி தாக்கி அதன் கம்பீரமும் கதவுகளும் தகர்ந்து போயிருந்தன என்பது அவனுக்கு தெரியாமல் போயிருந்தது.
மார்படலை தள்ளி திறந்து கொண்டு அவன் உள்ளே போய் நின்றான். உள்முற்றத்தில் போய் நின்று உடுக்கையை முழங்கினான். தனக்குரியவர்களை அடையாளம் கண்டு கொண்ட தன்மையில் அது துள்ளல் நடையில் பேசியது. ஒரு கைக்குழந்தையைப் போல் அவன் உடுக்கையை அணைத்திருந்தான். தாய் கிச்சு கிச்சு காட்டுவது போல அவன் செய்தபோது சிரிப்பை அடக்க முடியாமல் அந்த கைக்குழந்தை துள்ளி சிரித்தது. மேலவாசல் வழியாக அவன் உள் நுழைந்தான். அந்த வீட்டின் மேலவாசல் வழியாக நுழைந்து கீழவாசல் வழியாக ஊருக்கு போகலாம். பிச்சைக்கார யாத்ரீகர்கள் அம்பலகாரர் வீட்டில்தான் முதல் பிச்சை வாங்க வேண்டும். வண்ணான், அம்பட்டன், அஞ்சுமணிக்காரன், பெத்தாயில்லோ என்று மகுடியுடன் சுரக்குடுக்கையுடனும் வரும் பாம்பாட்டி எல்லோரும் அம்பலகாரர் வீட்டில்தான். மேலவாசல் வழியாக நுழைந்து கீழவாசல் வழியாக வெளியேறும்போது பிச்சை பாத்திரங்கள் நிறைந்து ஒரு கணவாய் வழியாக வெளியேறும் குளிர்ந்த காற்றைப் போல் முகமலர்ச்சியுடன் அவர்கள் வெளியேறினார்கள். மாரியம்மன் கொண்டாடி மேலவாசல் வழியாகவே உள் நுழைந்தான். உள்ளே பெரிய பரந்த முற்றம் அவனை வரவேற்றது. முற்றத்தில் நின்ற அவன் மச்சு வீட்டை நோக்கி அம்மணி என உருகும் குரலில் அழைத்தான். அவன் வந்திருப்பதை தெரிவித்தாகிவிட்டது. அதனால் பழையபடி அவன் உடுக்கையை முழக்கி பாட ஆரம்பித்தான். அவனுக்கு மீண்டும் அருள் பெருகியது. தோள்களிலிருந்து கால் வரை ஒரு பாம்பை போல் தொங்கிய சாட்டையை எடுத்து கால்களில் பளீர் பளீர் என்று அடித்தான். அவன் குனிந்து சாட்டையை தரையில் பரசி கால்களில் அடித்து நிமிர்ந்தபோது ஒரு தேர்ந்த ஒயில் கும்மி ஆட்டக்காரன் கைத்துணி வீசி ஆடுவது போல் இருந்தது. சாட்டையடி சத்தம் மயிர்கூச்செறிய வைத்தது. நீண்ட நேரம் அவன் அருள் கொண்டு ஆடினான். பின் அம்மணி என உள்நோக்கி அழைத்தான். உள்ளிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அக்னி சட்டி தாங்கி தாங்கி அவனுடைய கழுத்து வலித்தது. அப்படியும் அவன் கால் சிலம்புகள் ஒலிக்க தாளலயத்தோடு ஆடி உடுக்கையின் கூட்டு இசையோடு ராக ஆலாபனை செய்தான். ஆடுவதை கொஞ்சம் நிறுத்தி, மாரியாத்தாவுக்கு படி போடு தாயே என்றான். அவனுக்கு பதில் இல்லை. சாமி கொண்டாடி நினைத்தான். அம்பலகாரர் இறந்த இந்த 5 வருடங்களில் பெரியம்மாவும் போயிருக்க வேண்டும். இல்லையெனில் அம்மணி என்று அழைத்த இந்த நேரத்திற்குள் வெளியே வராமல் இருக்க மாட்டார்கள். நெற்றியில் ஒரு மின்னலுடன், இதழ்களில் ஒரு புன்னகையுடன், கையேந்திய சொலகில் ஒரு படி கம்புடன் வந்து அவனுடைய நார்ப்பெட்டியில் கொட்டாமல் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு எவ்வளவு வளமான நிலங்கள், சொன்ன சொல் கேட்கும் நிலங்கள் அவனே பார்த்திருக்கிறான். இரண்டாம் களையெடுப்பு முடிந்த காலங்களில் அந்த புஞ்சை நிலங்களை தரிசிக்க வேண்டும். இரவு நட்சத்திரங்களை வைகரையில் அள்ளி எடுத்து 1000 கைகளால் பூமியில் தூவிவிட்டது போல் பூத்து சிரிக்கும் கொத்தமல்லி காடுகள், தூர்பிடித்து மதமதப்பில் கரும்பு தட்டை போல் கொழுத்துள்ள கம்பம் புஞ்சை, மகசூல் வீட்டுக்கு வரும் காலங்களில் வீட்டில் அங்கங்கே சிந்தி கிடக்கிற நவதானிய வகைகள், இவைகளையெல்லாம் அவன் நினைத்து பார்த்தான். பெரிய அம்மணி இப்போது இல்லை. அவர்கள் சமாதியாகி நீண்ட நாள் ஆயிருக்க வேண்டும். இதை நினைக்கிற போது அவனுக்கு நெஞ்சை அடைத்து மூச்சு தாமதப்பட்டது. துக்கத்தினால் தொண்டை கரகரக்க லேசாக விம்மினான். ஆனால் வருடம் ஒரு முறை அங்கே வரும்போதெல்லாம் பெரிய அம்மணியின் முந்தானையை பிடித்து கொண்டு ஒரு சிறு பெண் அம்மணியின் பெரிய உருவத்திற்கு கீழே வேரில் பூத்த சின்ன பூ போல் நின்றிருப்பதை அவன் பார்த்திருக்கிறான். சுடர் வீசும் அச்சிறுமி அவனிடம் கை நீட்டி திருநீர் வாங்கி வாயில் போட்டுக்கொண்டதை அவன் கண்டிருக்கிறான். அருள் ஒளியும் அழகு அவள் முகத்தில் பொழிவதை பார்த்து தேவி என்றுதான் அவன் உருகி அவளை அழைப்பான். சாமி கொண்டாடி உடுக்கையை முழக்கி தேவி என்று பாசத்தோடு கூப்பிட்டான். தொடர்ந்து மாரியம்மன் கொண்டாடி வந்திருக்கேன் தேவி என்றான். கொஞ்ச நேரம் அவன் உடுக்கையை நிறுத்தினான். அந்த இடைவேளையில் வீட்டினுள் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. இளமையின் நளினத்தில் நனைந்து வந்த அந்த குரல் ரகசியமாக ஒலித்து மறுவினாடி தீய்ந்து போனது. நடுநிசி மலர்ந்து விட்டது. அவனுக்கு இன்னும் பல வீடுகள் போக வேண்டும். பாடி பாடி அவன் பலவீனமாகிவிட்டான். சாட்டை வீச அவன் கையில் திராணையற்று போய்விட்டது. அக்னி சட்டியை கடுக்கும் தலையிலிருந்து வலது கைக்கு மாற்றிக்கொண்டான். வீட்டினுள் அரவம் கேட்டதால் பேரோசை பொங்கிட, நீண்ட நேரமா பாடிட்டு இருக்கேன் தேவி, என் சின்னமணி என்றான். சொல்லிவிட்டு அவன் அமைதியாக நின்றான். அப்போது வீட்டுக்குள்ளிருந்து ஆடைகளின் சரசரப்பும் காலடி சத்தமும் கேட்டது. ஆண் குரலில் மங்கிய மெதுவான பேச்சு கேட்பதை கூர்ந்து கவனித்தான். பின்புற கதவு திறக்கும் சத்தம் கேட்டு அவன் திரும்பி பார்த்தபோது வேட்டியை மடித்து கட்டியபடி ஒரு ஆள் கட்டைச் சுவரேறி குதித்து வெளியேறுவதைக் கண்டான். அவன் இருளோடு இருளாய் மறைந்து விட்டான். சாபங்கள் தீண்டியவனாய் சாமி கொண்டாடி கல்லாகி நின்றான். முகம் வெளுத்து சாம்பலாகி அதிர்ச்சியில் மூச்சற்று போனான். வெறுமையில் பிரசவித்தவனாகி அவன் முகத்தில் வியர்வை பொடித்தது. பெரிய அம்மணியும் அம்பலகார தம்பிரானும் உலவிய முற்றத்தில் கொடிய சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை வாலிபன் வெளியேறிய சிறிது நேரத்திற்குள் அவன் உணர்ந்தான். முன் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. சின்ன அம்மணி வெளியே வந்தாள். அவள் முன் நெற்றியின் வியர்வையில் முடிக்கற்றை நனைந்து ஒட்டி போயிருந்தது. சாமி கொண்டாடி அக்னி சட்டியின் ஒளியில் சின்ன அம்மணியை கூர்ந்து நோக்கினான். அதிர்ச்சியினால் அவன் ஓரடி பின்னடைந்தான். தேவி, அந்த தேவி எங்கே? உச்சிப்பூவுக்கு கீழே ஒரு கிளைப்பூ சிரிப்பது போல தாயின் முந்தானையை பிடித்து கொண்டு மலர்ந்து நிற்கும் அவன் தேவி எங்கே? அக்னி சட்டியின் ஒளியில் அவள் முகம் ஒரு மலர்ந்த புத்தகம் போல் அக்னியின் தீ நாக்குகள் மேலெழுந்து படிக்க நிற்பாளே, அந்த தேவி இல்லை.
அவள் இதழ்களின் பல்லக்கில் இருந்து புன்னகை என்ற ராஜ பதுமை கீழே விழுந்து உடைந்து தூள் தூளாகி போய்விட்டிருந்தது. கண்கள் கண்ணீரால் கனக்க சாமி கொண்டாடி சிலையாகி நின்றான். தேவி அவன் கையில் ஒரு வெள்ளிக்காசை வைத்து தடுமாறிய குரலில் சொன்னாள், இன்று இவ்வளவுதான் கிடைத்தது. சாமி கொண்டாடி வேதனையால் விம்மினான். தேவி, என் சின்ன அம்மணி என்று தழுதழுத்த குரலில் கூறினான். யாருமே இல்லையா அம்மணி? அவன் காசை வாங்கி கொள்ளவில்லை. மௌனமாக அக்னி சட்டியை கீழே இறக்கி வைத்தான். தோளில் தழுவிய சாட்டையை சுருட்டி மடக்கினான். உடுக்கையை சுற்றி எடுத்து உரைக்குள் வைத்தான். விபூதி பையை எடுத்து சுருக்கிட்டு தூரத்தில் தூக்கி வீசி எறிந்தான். பக்கத்தில் நார்ப்பெட்டியில் மற்ற ஊர்களில் அவன் வாங்கிய தானியமும் கொஞ்சம் ரூபாய்களும் நிறைந்திருந்தன. நார்ப்பெட்டியோடு எடுத்து அம்மணியின் முன் வைத்துவிட்டு இரு கைகளையும் கூப்பியபடி சொன்னான், தேவி, அடியேனின் காணிக்கை. சொல்லிவிட்டு அவன் வெளியேறினான். மேலவாசல் வழியாகவே கால் சிலம்புகள் ஒலிக்க அவன் வெளியேறினான். அவன் விட்டு சென்ற அக்னி சட்டியும் உடுக்கையும் சாட்டையும் அங்கேயே அனாதைகளாய் கிடந்தன. நன்றி, வணக்கம்.